என்னை தேடி வந்தார், என்னை தெரிந்து கொண்டார். இந்த கர்த்தருடைய வார்த்தையிலே, தேவனுடைய வார்த்தையில் உறுதியாக இருக்கிற இதயத்தை பற்றி நாம் இப்பொழுது தொடர்ந்து போதித்து கொண்டு வருகிறோம். எப்படி நான் முந்தி சொன்னது போல, தேவனுடைய வார்த்தையில் அந்த சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் எப்படி நமக்கு அந்த படத்தை நமக்கு எப்படி காமிக்கிறது, உன் வீட்டில் ஆஸ்தி ஐஸ்வர்யம் எப்படி தங்கும் என்று அந்த படம் நமக்கு காமிக்கிறது போல இன்னும் அதிகமாக இந்த தியானிக்க நாம் போகிறோம். இப்பொழுது இன்னைக்கு நாம் திருப்பிக் கொள்வோம். ஏசாயா இருபத்தாறு ஒன்றுலேருந்து பார்ப்போம். அக்காலத்திலே யூத தேசத்தில் பாடப்படும் பாட்டானது, பெலனான நகரம் நமக்கு உண்டு, ரட்சிப்பையே அதற்கு மதிலும் அரணுமாய் ஏற்படுத்துவார். சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்காக வாசல்களை திறவுங்கள். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்ளீர். உம்மையே நம்பியிருக்கிற மனிதன், அதாவது சமாதானம் அப்படிங்கிறது சலோம் அப்படிங்கிற அந்த வார்த்தையில் வருகிறது. சலோம் அப்படிங்கன்னா எதிலுமே குறைவில்லாமல் வாழ்கிற ஒரு வாழ்க்கை, சந்தோஷம், மகிழ்ச்சி, குடும்ப வாழ்க்கை, கையின் பிரயாசம், எந்த வேலை செய்தாலும் அதனுடைய பலனை கொடுக்கிறது, எங்கு சென்றாலும் தன்னுடைய கிருபையினால் அவர் நம்மை வழிநடத்துகிறது. இந்த மாதிரி காரியங்களை அதை சலோம் என்று நாம் சொல்லுகிறோம். அது சொல்லுகிறார், உண்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பரிபூர்ணமாக அவனை காத்துக்கொள்கிறேன். அந்த ஏதோ ஒன்று குறைவு இல்லை இல்லாமல் நம்மளை க வழிநடத்துவதுதான் அந்த வார்த்தை, அந்த சலோம்ங்கிற அந்த வார்த்தை. இதில் நாம் சொல்லுகிறோம், ஆ சமாதானம் இருக்கிறாங்க, இல்லை அப்படி சந்தோஷமாக இருக்கிறாங்க, அப்படி குறைவில்லை, எல்லாத்திலும் எதிலுமே குறைவில்லாமல், செழிப்பு எதிலுமே குறைவில்லாமல் இருக்கிறதான் அந்த வாழ்க்கை. அந்த சமாதான வாழ்க்கை என்பது கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து அந்த இருந்து வருகிறது. நாம் இன்னொன்று திருப்பிக் கொள்வோம். ரெண்டு கொரிந்தியர் பத்து நாலு. ரெண்டு கொரிந்தியர் பத்து நாலு. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்திற்கேற்றவை இராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவனுடைய பலமுள்ளவாய் இருக்கிறது. அவைகளை நாங்கள் துர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எங்கள் எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறோம். எந்த எண்ணத்தையும், இதில் தான் மெயினாக இருக்குது, எந்த எண்ணத்தையும் தவறான இந்த மனதை அறிந்தவர் சொல்கிறார்கள், ஒரு நா ஒரு மனிதனுடைய எண்ணத்தில் ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் ஒரு நாளைக்கு வந்து தாக்கிறது. அதெல்லாம் அந்த மனதில் போய் அதை இதயத்துக்குள்ளே வைத்தோம் என்றால் அது நம்மளை நிர்மூலமாக்கிவிடும். ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு அது சரியா இருக்கிறதா, இந்த எண்ணம் தேவனுக்கு தேவனுடைய வார்த்தைக்கு அது ஒத்து போகிறதா என்று நாம் அதை கவனிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை நாம் அது அது சரிதானா என்று அந்த வார்த்தைக்கு இது இது கரெக்டாக என்று அது தெரிந்து கொண்டுதான் அதை நாம் அந்த இதயத்துக்குள்ளே அதை அனுப்ப வேண்டும். ஆனால் அந்த தவறான எண்ணங்கள் வரும்போது இந்த மனதுரவிலிருந்தே அதை நிர்மூலமாக்க அந்த கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையை ஏற்ற எண்ணங்களோடு நாம் அதை கொண்டு கொள்ள வேண்டும். எல்லா எண்ணத்தையும் நாம் மனதுக்குள்ளே வைத்து அதை நாம் ஆட்கொள்ள முடியாது. சில பேருடைய எண்ணங்கள் இப்படி இருக்கிறது, தவறான எண்ணங்கள் உள்ள வைத்திருக்காங்க. சில பேர்கள் நல்ல எண்ணங்களை உள்ள வைத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கு இருக்கு தவறான எண்ணங்கள் இருக்கும்போது தன்னுடைய இதயத்தை அது பலவீனப்படுகிறது. ஆனால் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் மூலமாக வைத்து அதை நாம் செய்யும் பொழுது தேவனுக்கு அந்த இந்த இருதயமானது பலப்படுத்தும். என்னொன்று நாம் பார்ப்போம். பிலிப்பியர் அது அதுதான் பிலிப்பியர் நாலு ஆறில் சொல்லுது, எதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இருங்கள். எதை பற்றி கவலைங்கிறது ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தை நீங்கள் வச்சீங்கன்னா வெற்றி வாழ்க்கையில் வாழவே முடியாது. நம்ம நீங்கள் எந்த காரியத்தை நீங்கள் முயற்படுத்தி செஞ்சாலும் அந்த காரியத்தில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அடைய முடியாது. கவலைங்கிறது ஒரு விதமான அந்த நோயை நாம் நமக்குள்ளே கொண்டு வந்துக்கிடும். அது உள்ளே மனதளவில் கொண்டு அது சொல்லும், இது நீ போனால் இது சரியில்லை, நீ அப்படி இருந்தது சரியில்லை, இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு எண்ணங்களையும் நமக்குள்ளே கொண்டு வந்து, நீ செழித்திருக்க மாட்டாய், நீ நன்றா இருக்க மாட்டாய். ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது ஆஸ்தி ஆஸ்தி ஒன்று தங்கும் என்று. ஆனால் எண்ணம் சொல்லுகிறது, இல்லை நீ ஏழாயிரம் ரூபா, இல்லை நீ இப்படி ஆயிரம் ரூபான்னு. ஆனால் அந்த எண்ணங்களை நிர்மூலமாக்கும் பொழுது, அந்த எண்ணத்திலிருந்து நாம் விடுதலை ஆக்கும் பொழுது, அந்த எண்ணமானது நம்மை மேற்கொள்ளாமல் அது நல்ல எண்ணத்தை நாம் அதை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அந்த அப்படிதான் நிறைய பேர் சொல்கிறாங்க, ஆமாம் நான் அப்படிதான் நினைக்கிறேன், ஆனால் அந்த எண்ணங்கள் என்னை ஆட்கொள்கிறது, நல்ல எண்ணங்களை தான் நான் நினைக்கிறேன், எனக்கு ஆனால் முடியலை. சரி, அப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் சைலண்டாக மனசுக்குள்ளே ஒன்றுலேருந்து பத்து வரை என்ன சொல்கிறேன், நீங்கள் எண்ணிகிட்டே இருக்கீங்க. எண்ணிகிட்டே இருக்கும்போது நான் உங்களுக்கு இடையில வந்து உங்கள் பேர் என்ன அப்படி சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, உடனே நீ உடனே நீங்கள் பேர் சொல்லிங்க. நீங்கள் இப்போ எண்ணிட்டு இருந்த அந்த எண்ணெய் அந்த எண்ணெய் கவுண்டை நீங்கள் விட்டுட்டீங்க. எப்படி? அந்த இதில் ரெண்டு காரியம் இருக்குது. ஒன்று, நீங்கள் அதை சொல்லிகிட்டே இருந்தீங்க, அந்த ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு எண்ணிக்கிட்டு இருந்துக்கும் போது நான் உங்கள்கிட்ட பேர் கேட்டும் போது நீங்கள் அதை அந்த அந்த எண்ணத்தை விட்டுட்டு அதுக்கு பதில் கொடுத்தீங்க. அதுதான் முதலுடைய காரியம். ரெண்டாவது காரியம், நீங்கள் அந்த அந்த நான் கேட்டதுக்கு ஒரு தீர்மானம் பண்ணீங்க. இதை நான் சொல்லணும், இந்த பே இது இந்த அந்த எண்ணத்தை அந்த அந்த இடத்த விட்டுட்டு இவர் சொன்னதுக்கு அந்த பதிலுக்கு நான் சொல்லணும்னு. இப்போ நீங்கள் அந்த கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டீங்களா, அந்த மனதை அந்த மனதில் கூட அந்த வார்த்தையை நிறுத்தி இதுக்கு சொல்லணும். இதில் என்ன ஒரு முக்கியமானதுன்னா, மனதினுடைய எண்ணத்தினுடைய எண்ணத்தை விட வார்த்தையான தே வாயிலிருந்து வரப்படுகிற அந்த வார்த்தை மிக பவர்ஃபுல்லானது. அதனால தான் வார்த்தை பற்றி, தேவனுடைய வார்த்தையை பற்றி நிறைய பேசுகிறாங்க. அந்த வார்த்தையை பற்றி எப்படி இருக்கணும், எப்படி வாழணும்னு. அது அந்த அந்த எண்ணத்தை விட மோர் பவர்ஃபுல் அந்த வார்த்தை. அந்த வார்த்தை சொன்ன உடனே நீங்கள் அதை நிறுத்திட்டீங்க. அதனால தான் அந்த எப் அந்த எண்ணங்களை நம்ம எப்படி அதை அந்த எண்ணங்கள் நீங்கள் வரக்கூடாத அளவுக்கு அதை எப்படி நீங்கள் தீர்மானம் பண்ணீங்களோ அதற்கு ஒரு அதற்கு நான் அங்கேருந்து ஹெல்ப் பண்ணேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன் அந்த இது என்ன அப்படின்னு பேர் என்னன்னு சொன்னோடனே நீங்கள் நிறுத்தி உடனே டக்குன்னு அந்த எண்ணங்கள் சொல்லும்போது நீங்கள் அந்த எண்ணத்தை விட்டுட்டீங்க. அதே போல் தான் தீர்மானம் பண்ண பண்ண வேண்டும் அந்த வார்த்தையில்.
இதை அதான் அதுக்கு தான் என்னென்னு சொல்லி, அதுதான் பிலிப்பியர் நாலு ஆறு எட்டில் ஒன்று சொல்லுது பாருங்க. மூணாவது பிலிப்பியர் ஆறு எட்டு எடுத்துக்கோங்க. எட்டு எடுத்துட்டு ஆறு எட்டு பிலிப்பியர் நாலு ஆறு எட்டில் சொல்லுது, கடை கடைசியாக சகோதரே உண்மை உண்மை இதில் சொல்லுது, கடைசியாக அவர்களை உண்மை உள்ளவைகளை, ஒழுக்கமுள்ளவைகளை, நீதி உள்ளவைகளை, கற்புள்ளவைகளை, அன்பு உள்ளவைகளை, புண்ணியம் எதுவோ புகழ் எதுவோ அவைகளையே சிந்தித்து கொண்டுங்கள். நீங்கள் என்னிடத்தில் கற்று அடைந்து கேட்டும் கண்டு இராதபடிக்கு அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்துடைய தேவனை உங்களோடு கூட இருப்பார். இதில் என்ன சொல்லியிருக்கு? நற்கீர்த்தி. இது எல்லாமே நல்ல வார்த்தை. இதெல்லாம் நீங்கள் விட்டுவிடக்கூடாது. இதில் என்ன ஒரு முக்கியமானது, அன்புள்ளவைகளோ நற்கீர்த்தியவைகளோ புண்ணியமோ புகழ் எதுவோ இதில் இதில் அவைகளே அப்படின்னா, இதில் அவைகளேனா அது மட்டும். இந்த மாதிரி எண்ணங்களை சிந்திக்கணும். கவலை கொஞ்சம் பாரம் இப்படிலாம் சிந்திக்காமல் இவைகளே சிந்தித்து இருக்கும்போது, இந்த வழியிலே சிந்திக்கும்போது அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பார். இந்த வழிகளை நாம் சிந்திக்கும் போது சமாதானத்தினுடைய செயலும், அந்த சமாதானம் என்பது சலோம், அந்த ஆசீர்வாதமான அந்த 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 நிறைவுகளெல்லாம் உங்களிடத்திலே தேவன் உங்களோடு கூட இருப்பார் என்று தான் இதில் சொல்லியிருக்கிறது. தனி இந்த மாதிரி இருக்கும்போது தனிமையான எண்ணங்கள், தனிமையாக இருக்கும்போது இந்த மாதிரி எண்ணங்கள் நிறைய வந்து தாக்கும். நீங்கள் அப்பொழுது நீங்கள் எப்படி தீர்மானம் எடுக்கீங்க? இந்த எண்ணம் சரிதானா, தேவனுடைய வார்த்தைக்கு இது சரியாக செயல்படுகிறதா, இது இது தேவையா தேவையில்லை என்று அறிந்து நீங்கள் ஆலோசித்து அதை கரையாக செய்யும் பொழுதுதான் நீங்கள் அந்த இதயத்தை நீங்கள் பலப்படுத்துகிறீர்கள். இன்னொருக்கு போவோம். ஏசாயா ஐம்பத்தொம்போது எட்டு. ஏசாயா ஐம்பத்தொம்போது எட்டு. சமாதான வழியை அறியார், அவர்கள் நடையில் நியாயமில்லை, தங்கள் பாதைகளை தாங்களே கோணலாக்கி கொண்டார்கள், அவைகளில் நடக்கிற ஒருவனும் சமாதானத்தை அறியான். அதாவது அந்த வழிகள், சமாதானங்கிற அந்த வழியை நான் அடையும் பொழுது அந்த சமாதானத்துக்கு ஒரு வழி இருக்கிறது. அந்த வழி என்ன வழி? சமாதானங்கிறது ஒரு அந்த வழியை நாம் எப்படி இப்போ ஒரு பாதைக்கு நம்ம போகிறோம், அதுக்கு ஒரு வா ஒரு அந்த பாதையின் கரெக்டான அந்த பாதைக்கு ஒரு வழி இருக்குது. அந்த பாதைக்கு போனால் தான் சென்றடைய முடியும். அந்த சமாதானங்கிறது ஒரு ஒரு வழி இருக்குது. அந்த வழி என்பது தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை நாம் வைத்து தினமும் அந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது எப்படி நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் சொல்கிறது, அவன் வீட்டில் ஆஸ்தி ஐஸ்வர்யங்கள் தங்கும் என்று, அதே போல அதை தியானிக்கும் பொழுது, ஆனால் என்னொன்று சொல்லுகிறது, நீ ஏழாயிரம் ரூபா நீ எப்படி ஆயிரம்னு சொல்லுது. ஆனால் அப்படி இல்லை. ஆனால் அந்த எண் அந்த நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் எப்படி சொல்கிறது, அந்த இதை நாம் அந்த படத்தை நாம் வைக்கும் பொழுது எப்படி ஒரு பிளேன் அந்த அந்த ஓட்டுறவனுடைய அந்த ப்ரொஃபைல் அந்த படம் இருக்கிறது, அதுக்கு சரியான விதத்திலே மேகம் மூட்டங்கள் எப்படி இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த கடைசி வினாடிகள் அவனுடைய அந்த கரெக்டான அந்த லேண்டிங்கில் அந்த கரெக்டாக அந்த ப்ரொஃபைல் மூலமாக வந்து இறங்குறது போல் அந்த நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் நம்முடைய வாழ்க்கையில் அது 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 அப்படியே நடக்கிறது.
அந்த நடக்கிறது, அந்த அந்த மாதிரி இருக்கிறது. அந்த எண்ணங்களை இதை அதை அந்த எண்ணங்களை அந்த எண்ணங்களை நாம் செய்ய பார்க்கும் பொழுது, இதையே நாம் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த சமாதானத்தினுடைய வழி, அந்த நாம் அந்த எண்ணம் கர்த்தருடைய வார்த்தை இருக்கும் அந்த சமாதானத்தினுடைய வழி இருக்கும்போது தேவனுடைய தேவன் நம்மோடு கூட இருந்து அதை செய்கிறார். இன்னொரு இதுக்கு பார்ப்போம். மத்தேயு அஞ்சு இருபத்தி ஏழு. விபச்சாரம் செய்யாதிருப்பாய் என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டிருக்க என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ஸ்திரீ இச்சையோடு இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவனோடு விபச்சாரம் செய்தாயிற்று அப்படி சொல்லியிருக்கு. இதுல என்ன இதுல இது இப்படி சொல்லுது? அவர் தேவன் சொல்ல விபச்சாரம் செய்யாதிருப்பார் பூர்வ காலத்தில் உரைக்கப்பட்டிருக்கு என்று நான் நீ கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று. அதாவது பத்து பழைய ஏற்பாடுல பத்து கற்பனையில் ஒன்று விபச்சாரம் செய்யாத இருப்பாராய் என்று. ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படின்னா என்ன? பத்து கற்பனை மாற்ற வந்தாரா? இல்லை, தேவன் அந்த பத்து கற்பனையே அந்த பத்து அந்த இந்த இந்த கற்பனையில் உள்ள அதை நிறைவேற்ற வந்தவர். இது எப்படி அது எப்படி அதை செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். இச்சோடு பார்க்கிறவன் அவன் இதயத்தில் அவனோடு விபச்சாரம் செய்யிட்டு, மனதில் இச்சைங்கிறது டிசைர், இந்த டிசைர் அந்த எண்ணங்கள் மனதுக்குள்ளே போச்சுன்னா அது முடிஞ்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கொஞ்சம் காலம் எடுக்கும், கொஞ்சம் நாட்கள் எடுக்கும், அவ்வளோதான். என்னைக்கு அந்த மனதுக்குள்ளே எப்படி அந்த மனதுக்கு போய் தான் இதயத்துக்குள்ளே போச்சோ, அந்த மனதுரவில் அந்த பாவமானது அந்த மனதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அதை எப்படி வெட்டியிருக்கு. ஆனால் பழைய ஏற்பாடில் பாவம் செய்யாதிருப்பான், பாவம் செய்யலைன்னா செய்யலை, ஆனால் அந்த பரவலாக நிறைய அந்த காலத்தில் நடந்து இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த இந்த விஷயத்தில் அந்த இது எண்ணங்கள் அந்த அந்த எண்ணங்கள் உள்ளே வரக்கு மனதுக்குள்ளே அந்த வரக்கு முன்னாடி அதை வெட்டி எறியணும். அந்த பாவமான செயல் அந்த அந்த செயல் மனதுக்குள்ளே வந்து அந்த அந்த மனதுக்குள்ளே போன ஜஸ்ட் அ மேட்டர். அதே போல தான் தேவனுடைய வாக்கு தத்துவங்களும் அப்படிதான். அது மனசுக்குள்ளே போச்சுன்னா அது அப்படியே உங்களுக்கு ஆயிரும். அதான் சொல்ல, ஆஸ்தி ஐஸ்வர்யம் உன்னிட்டில் தங்கும். இது எப்போ எண்ணத்துக்குள்ளே இருந்து கொண்டே இருந்து அது எப்படி உங்கள் மனதுக்குள்ளே போச்சுன்னா அது உங்களுக்குள்ளே அது ஆகிவிடும். அது என்ன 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 திரும்ப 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 அதை சொல்லும் பொழுது அந்த எண்ணத்தை அந்த மனதுக்குள்ளே நீங்கள் வாரீங்க, சபையில் சில உட்காருங்க, வேத வசனங்களை கேட்குறீங்க, போதிக்க வா அதை அதை எழுதுங்க, அதே தியானிக்கிறீங்க, அதை தியானித்து தியானித்து மீண்டும் அதை மனதுக்குள்ளே வச்சு அதை அப்படியே வைக்கும் பொழுது அது மனதுக்குள்ளே போனால் அது அப்படியே உங்களுக்கு அது ஆகிவிடுகிறது. அந்த அதான் சொல்லுது, மனதினுடைய விருப்பத்தை இதயத்தில் என்ன இப்போ விருப்பம் இருக்குதோ அதே போலதான் அவன் ஆகிறான் என்று சொல்லுகிறது. அந்த மாதிரி அந்த மாதிரி காரியத்தில் இருக்கிறது. அந் அந்த தேவனுடைய வார்த்தை அதே போல நாம் கற்றுக்கொள்கிறோம். இதயத்தை இன்னும் பலப்படுத்துவது என்று இன்னும் தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்வோம். இந்த நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதத்திலிருந்து இன்னும் அதிகமாக கற்றுக்கொண்டு நாம் இன்னும் அதை பலம்படு பலப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இருக்கிறார்.